எல்லாருக்கும் வணக்கம். இப்போ அட்சய திருதிகை வருது. அட்சய திருதிகை அப்படிங்கிறது சித்திரை மாதம் அமாவாசையிலேருந்து மூணாவது நாள் வர திருதிகை. அது வந்து ஒரு ரொம்ப நல்ல நாள் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்கிறது. அதில் வந்து என்ன செஞ்சாலும் நிறைய பெருகும். அதாவது பசங்களை ஸ்கூலில் சேர்க்குறதோ, இல்லை ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதோ, இந்த மாதிரி எல்லா இல்லை கோவில் குளம் போகிறதோ, ஒரு இதுக்கோ எல்லாத்துக்குமே ரொம்ப உகந்த நாள். அன்றைக்கி எது பண்ணாலும் அக்ஷயம்னா நிறைய, அது மாதிரி நிறைய நல்லா வளரும் அப்படிங்கிறது. ஜென்ரலாக வந்து கும்பகோணத்தில் வந்து பெருமாள் எல்லாம் 12 கருட சேருவேன்னு 12 பெருமாள் வந்து ஏழுவர். இதில் பெரிய தெருவில் ரொம்ப நல்லாயிருக்கும். முன்னீர் மோர் பானை கொடுக்கறது, விசிறி கொடுப்பா, இது பண்ணுவா, எல்லோரும் நிறைய தான தர்மங்கள்லாம் பண்ணுவா. சாமியும் ரொம்ப அழகாக அலங்காரத்தோடு நல்லாயிருக்கும். இது மாதிரி அந்த திருவிழா பண்ணுறது வந்து ஒரு இது. பட் அக்ஷய திருதிகைக்கு என்னென்னா, எல்லோரும் வந்து சுவாமி படத்துக்கு நேராக பால் வெள்ளையா அல்லது தயிர் இது மாதிரி வைக்கணுங்கிறது ஒரு சாஸ்திரம். இல்லை தயிர் சாதமோ, இல்லை பரவாயில்லைன்னா பால் பாயசமோ அந்த மாதிரி. பட் என்னன்னா ஜனங்கள் மத்தியில் என்ன பரவி போயிடுச்சுன்னா, யார் அதை நகைக்கடைக்காரரோ யாரோ பரவினது நகை வாங்கினா நிறைய வளரும். அது என்ன ஆகிடுத்து, ஒரேடியாக எல்லாருக்கும் அந்த இது வந்துடுத்து. அன்றைக்கி போய் ஒரு அரை பவுனாவது வாங்கணும், ஒரு கிராமாவது வாங்கணும்னு. அதனால என்னாச்சு, ரங்கநாதர் தெரு பக்கம் உள்ளேயே போக முடியாது. பாண்டி பஸாரில் கும்பல், போலீஸ் எல்லாம் வச்சு எல்லோரும் ரெகுலேஷன் பண்ணி எல்லாம் பண்ண முடியுமா? அந்த அளவுக்கு அதுக்கு கூட்டமாக போயிடுது. எல்லா நகைக்கடைக்காரர்களும் விளம்பரம் பண்ணுவோம், அக்ஷய திருதியை இங்கே வாங்குங்கோ, உங்களுக்கு ஒரு கிராமுக்கு 10 ரூபா தள்ளுபடி அது இதுன்னு. இன்னும் சில பேர் என்ன பண்ணிடுறா, நீங்கள் அப்போ கூட்டத்தில் வர முடியாது, முன்னாடி வந்து நீங்கள் ஒரு பொருளை பொறுக்கி அதுக்குண்டான பணத்தை கட்டி அதை அப்படியே நாங்கள் ஷோகேஸ்லேயே வச்சுருக்கோம், நீங்கள் அன்றைக்கி வந்தோடனே அந்த டோக்கனை கொடுத்து வாங்கிக்கலாம். இது மாதிரியெல்லாம் அதை வியாபார தந்திரம் வாழ்க்கலாம். அது மாதிரியெல்லாம் நிறைய பண்ணுறான். நிஜமாகவே அந்த மாதிரி நடக்கிறது அப்படிங்கிறதும் உண்டு. ஒன்று வாங்கினா ரொம்ப ஜாஸ்தியாக நிறைய வரும் அப்படிங்கிறது உண்மைதான், நம்பிக்கைக்குரியது. நான் எங்கள் வீட்டு வேலைக்காரிட்ட சொன்னேன், எதுக்கு இப்படி அக்ஷய திருதிகைக்கு வாங்கணும்னு இது பண்ணுற, பணம் காசை இப்போ எதுக்கு பவுனில் போடுற செய்கிறேன்னு. அதுக்கு அவர் ரொம்ப அழகாக அதுக்கு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணான். அம்மா கையில் காசு இருந்தால் நிற்காது, அதை வந்து நம்ம ஏதாவது ஒன்று இன்வெஸ்ட் பண்ணணும். பவுன் ஒண்டி தான் வட்டியில் போட்டால் கூட அவ்வளோ வரல, அவ்வளோ நல்லா இன்க்ரீஸ் ஆகுது. அதோடு இல்லை, அதை உடனே நாங்கள் தானே அடமானம் வச்சு பணம் வாங்குறதுக்கு ஒரு அவசரத்துக்கும் யூஸ் ஆகுது. அதனால எனக்கு என்னன்னாக்கா, அக்ஷய திருதிகைன்னு சொன்னால் தான் நம்ம அதுக்குன்னு அதை வச்சுன்னு நம்ம மாதம் மாதம் சீட்டு கட்டி ஒரு 20-30,000 வருது சீட்டு இல்லைன்னா நம்ம கையிலேருந்து இன்னும் கொஞ்சம் 10 5 போட்டு ஒரு அரை பவுனோ இல்லை 2 கிராமோ வாங்குவோம். அதுக்கு வந்து அது ரொம்ப உபயோகமாக இருக்குது. ரெண்டாவது, அது வாங்குறதுல என்ன தப்புமா? நம்ம பெரிய லெவலில் ஒன்றும் வாங்க முடியாது, இது மாதிரி நிறைய வாங்கி சேர்த்து வச்சுக்கலாம், நல்லது தானே, பவுன் தானே அப்படின்னு. கரெக்டு தான் நீ சொல்கிறது, இந்த டாக்டிஸும் நல்லா தான் இருக்குது அப்படின்னு. அவள் எல்லாரும் அந்த அக்ஷய திருதிகைக்கு ஒருத்தர் கூட பாக்கி இல்லாத போய் பவுன் காசு வாங்கிடுறான். அதில் அதை சேர்த்தும் வச்சுக்கிறான். அந்த காசை 4 அக்ஷய திருதிகைக்கு வாங்கி அதை சேர்த்து அதை ஏதானும் பண்ணி செஞ்சு பண்ணிக்கிறேன். இது வந்து நமக்கு ஒரு சேவிங் ஸ்கீம் மாதிரி. இப்போ பேங்கில் போடுறேன்னா இப்போ 10 ரூபா போட்டேன்னா 10 வருஷம் கழிச்சு 20 ரூபா ஆகும்னு போடுறாங்க. அதே மாதிரி இது ஒரு சேவிங் ஸ்கீம் தான். இதை அந்த காலத்திலேயே கண்டுபிடிச்சி யாரோ இதை கொண்டு வந்திருக்கான்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மக்கள் வந்து நிறைய சேமிக்கணும்னு. பட் அதனாலேயே ஒரு முதல்ல பவுனும் ரொம்ப விலையேறின்னு இருக்குது. டெய்லி ஒரு நாளைக்கு 1000 500ன்னெல்லாம் ஏறிடுறது. இது வந்து எனக்கு ஒரு வேடிக்கையாக இருந்தது. அதை உங்களோட பகிர்ந்துக்கலான்னு பண்ணேன். பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்க, எனக்கு எழுதுங்க.